அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஆடி மாதத்தோட ஸ்பெஷல் ஆடி வைபவங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது திருமண தடையாக இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மற்றும் கடன் பிரச்சனையாலும் செல்வத்தோட குறைவாக இருக்கிறவங்க இந்த ஆடி மாதத்தை தயவுசெய்து விடாதீங்க. இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள் வரும். அதுக்கான காரணங்களை சொல்லலாம். இந்த ஆடி மாத பண்டிகைகளும் அதை உண்டான திருவிழாக்கள் நிறைந்த மாதமாக இது இருக்குது. ஆடி மாதத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமான நாளாக இருக்குது. அன்றைக்கி கூட நிறைய பேர் பாம்புக்கு பா பால் தெளிக்கிறது, அம்மனை வழிபடுவது, ஞாயிற்றுக்கிழமையில கூழ் காய்ச்சறது, பொங்கல் வைக்கிறது, அம்மன் கோயிலில் நடக்கிற விசேஷங்கள் எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் தான் முக்கியமாக நடத்துவாங்க. அதுவும் இந்த ஆடி மாதன்றது அம்பாளுக்கும் ஆண்டாளுக்கும் ஆடி மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்பாளின் நட்சத்திரம் பூரம், ஆண்டாள் அவதரித்ததும் அதே பூரம், அதாவது ஆடி பூரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆடி தீமிதி திருவிழா என பல ம ஃபங்க்ஷன் மாதிரி விசேஷ நாட்களாக இந்த ஆடி மாதத்தில் கொண்டாடுவாங்க. இதில் என்னென்ன நாட்களில் எது பண்ணாக்கன்னா பாக்கியம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் பொதுவாக வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, இதில் கோயிலில் போயிட்டு மாவிளக்கு போடுவாங்க. மணமான பெண்கள் குத்து விளக்கு பூஜை செய்வாங்க. துர்க்கை அம்மனுக்கு எலும்பிச்சம்பழ தீபம் ஏற்றுறது, துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி பூவினால் மாலையை சாத்தி அர்ச்சனை செய்கிறது, திருமணம் வேண்டுபவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு இந்த காரியங்களை பண்ணலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணும்போது கிடைக்கும். அதாவது ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம். அதே மாதிரி ஆடி தபஸ்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல அது இது ரெண்டாவது வைபவம். ஆடி தபஸ்ன்றது சங்கரன் கோயில்னு ஒரு ஸ்தலத்தில் இது விமர்சையாக கொண்டாடப்படும். அதாவது தவம் இருந்து கணவனை தேடிக்கொள்வது ம மனிதர்களுக்கு அல்லாது தெய்வங்களுக்கு கூட நிகழ்ந்திருக்கு. பார்வதி தேவி அக்னியில் நின்று தபஸ் செய்து த தவம் செஞ்சு சிவனை திருமணம் செய்து கொண்டார் என்பதாக புராண கதை சொல்கிறதுனால அக்னி தபஸ் செய்து தான் விரும்பிய மணாளனை அடைந்த பார்வதி தேவியை ஆடி வெள்ளி அன்று வழிபட்டாள். அதாவது ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் அந்த கோவிலில் போயிட்டு இந்த மாவிளக்கு ஏற்றி குங்கும குத்து விளக்கு பூஜை செஞ்சு எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றுறது, இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு நல்ல மணவாளனை அடையிறதுக்கு திருமண பாக்கியம் இதில் கிடைக்கும். ஆடி பூரம்ன்றது ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் தோட்டத்தில் துளசி செடி ஒன்றத்துக்குள்ள ஒரு குழந்தையாக தோன்றினவங்க தான் ஆண்டாள். அவங்க பாவை நோம்பிருந்து ஸ்ரீ ரங்கநாதரை அடைந்த அடைவதற்காக ஆடிப்பூர தினத்தன்று பிறந்து இந்த ஆண்டாள் திருப்பாவை இயற்றிய தெய்வ பெண். ஆடிப்பூரம் திருப்பாவை ஆண்டாள் தோன்றிய தினமாக அதனால தான் கொண்டாடப்படுது. ஆடிப்பூரத்தன்று, அதாவது அந்த பூரம் ஆடிப்பூரம்னு சொல்லுவாங்க அதை.
அம்மன் கோயிலில் தீமிதி திருவிழா நடக்கும். திருவண்ணாமலையில் இருக்கிற அபித்த குச்சலாம்பாள் கோவிலில் பிரகாரத்தில் அங்கே தான் தீமிதி உற்சவம் ஒவ்வொரு வருடா வருடமும் அங்கே நடந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். ஆடி பூரத்தன்னைக்கு சில கோயிலில் அம்பாளுக்கு வளைகாப்பு உற்சவம் நடைபெறும். அதனால் அம்பாள் கோயிலில் அந்த மாதிரி ச இந்த வளைகாப்பு அதை அட்டன் பண்ணும்போது அவங்க கை நிறைய வளைகளை அடுக்கி மூன்று நாட்கள் முன்பு ஊற வைத்த முளைவிட்ட தானியங்களை நெய்வேத்தியமாக வைப்பார்கள். இந்த நெய்வேத்தியத்தை குழந்தை வேண்டி வருபவர்களுக்கு கொடுப்பார்கள். அதாவது இந்த எனக்கு கல்யாணம் இருக்குது, குழந்தை பிறக்கலைன்னு சொல்கிறவங்க அந்த இடத்துல நிறைய பேர் வருவாங்க. இந்த தானியத்தை சாப்பிட்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது. இது வந்து இந்த ஆடி மாதத்தில் இதெல்லாம் நடக்க ஆடிப்பூரம், இந்த ஆடி தபசு, ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளி, ரெண்டாவது முக்கியமாக இந்த ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்குன்றது இந்த வர மூணாந்தேதி அன்றைக்கி வருது, எட்டாம் மாதம் மூணாந்தேதி அன்றைக்கி. அது வந்து ஆக்சுவலாக அந்த இதுனா அன்றைக்கி தே தேங்காய் சாதம், புளியோதரை, எலும்பிச்சம், தயிர் சாதம், இந்த மாதிரிலாம் அந்த கலவை சாதம் சொல்லுவாங்க. பல வகை சாதம் செஞ்சு இதை வந்து காவிரி அன்னைக்கு நெய்வேத்தியம் செய்வாங்க. அந்த காவிரி ஆற்றங்கரையில் அன்றைக்கி எல்லோரும் குடும்பமாக ஃபேமிலியெல்லாம் அந்த இடத்துல நெய்வேத்தியம் சாப்பிட்டுட்டு காவிரி கரையில் அன்றைக்கி எல்லோரும் அம்மனை கும்பிடுவாங்க. இது மாதிரி பண்ணுறதுனால அந்த ஆடி மாதத்துல அநேகமாக அது வந்து வரலட்சுமி விரதமும் இந்த மாதத்துல ஆடி மாதத்துல வரும். அதனால் இந்த ஆடி மாதன்றதை மிஸ் பண்ணாதீங்க. என்னென்ன நாட்களில் என்னென்ன காரியங்கள் பண்ணலாம், செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஆனால் கோவிலுக்கு போகிறது, இந்த திருமண பாக்கியம், குழந்தை பேர் பாக்கியம், இந்த கடன் தொல்லை நீங்கி செல்வ வளமாக வாழறதுக்கு ஆடி மாதத்தை பயன்படுத்துங்க. நன்றி.